ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் உங்களை மீட் பண்ணுறேன். எப்படியோ பன்னெண்டு பேர் தான் பார்க்க போகிறாங்க வீடியோ. ஸோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. கேமராவோட ஆங்கிள் கரெக்டாக இருக்குது. ஏன்னா நான் தான் வீடியோ எடுக்கிறேன். மொபைல் எடுக்கிறதுனால ஒரு மாதிரி கரெக்டாக இல்லை. எனிவே பேசிடலாம். வீடியோ எடுக்கலாம் எடுக்கலாம் நினச்சிட்டு எடுக்கவே முடியறதில்ல. என்னென்னா, நான் வந்து இன்றைக்கி நம்ம பேச போகிற படம் என்னென்னா அரசன் படம், சிலம்பரசனோட அரசன். ஸோ அந்த படத்தோட ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகிருந்துச்சு. அந்த ப்ரோமோவில் கடைசியாக வந்து இது வந்து ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும், வட சென்னையோட டெய்ல் வெர்ஷன் தான், வட சென்னையில் இருக்கிற ஒரே மாதிரியான ஒரு அந்த சேம் பேட்டர்னில் ஒர்க் ஆகிற கதை தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது அவங்களே அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இந்த ப்ரோமோ மூலிமா. எனக்கு இந்த ப்ரோமோவில் ஃபஸ்ட்டுலேருந்து சொல்லிடுறேன், இதில் வந்து காமெடி இருக்குது, ஒரு நல்ல ஆக்ஷன் இருக்குது, காதல்லாம் கொண்டு வர முடியாது ஒரே ப்ரோமோவில். ஸோ அதனால் காதல் மட்டும் இல்லை, ஆக்ஷன் இருக்குது, டைலாக் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த டார்க் ஹியூமர்ஸ் எல்லாம் கேட்கும்போது சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அது பிடிச்சிருந்துச்சு. அதுவும் நெல்சனோட அந்த எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு ஆக்டிங். அண்ட் அதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு சின்னதாக கேட்குறது, அது என்ன கண்டிப்பாக ரிஸ்க் எடுத்து தானே ஆகணுங்கும்போது இதெல்லாம் உன் படத்தில் வைப்பியா அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் பேசிக்காக இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வந்துட்டு அந்த சிலம்பரசன் வந்து இப்படி இப்படின்ட்டு இருப்பார் தாடியை, அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் அந்த காலகட்டங்களோட ஒரு பேசிக்கான ஸ்டைல் என்னென்னா அந்த ஃபங்க் வச்சுட்டு சுற்றுறது, அது வந்து இதுலேயே இருக்கும். அது பேர் என்ன, வட சென்னையிலேயே தனுஷ் வச்சுருப்பாப்புல, அதுக்கு வேற ஒரு கெட்ட வார்த்தையில் ஒரு டைலாக் வேற ஒன்று வரும். ஒரு போலீஸ்காரன் டக்குன்னு குடுமி பிடிச்சிருவாப்புல அதுக்கு. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த அந்த திட்டுனது இல்லை, அந்த ஃபங்க்கு வச்சுட்டு சுற்றுறது ரொம்ப பிடிக்கும். அந்த காலத்து ஆளுங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க. அது மோஸ்ட்லி ரவுடிஸ் எல்லாம் அந்த மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கேன்னா அந்த வீடியோஸில் பார்க்கும்போது தெரியும். வேறு இந்த இதில் வந்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த சினிமாட்டோகிராஃபி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த பிளேசஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதுவும் அந்த கோர்ட்டு அது வந்து செட்டாக ரியலான்னு தெரியல, பட் செம்மையாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இதில் பிடிக்காத ஒரே விஷயம் வந்து என்னென்னா அந்த பிஜிஎம் தான். பிஜிஎம்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர் இருக்குல்ல, எனக்கு அது அது எனக்கு எனக்கு வந்து அந்த வட சென்னையில் வருமே டடடடன் டன் டடடன் டன் டடடடன் டன் அந்த மாதிரி இல்லையேங்கிற ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் அந்த கடைசி சீனில் அவர் கத்தி எடுத்துகிட்டு திரும்பும்போது சிலம்பரசன் அந்த பிஜிஎம் சூப்பராக இருந்துச்சு. அது வந்து அது வந்து ரியலி நல்லா இருந்துச்சு. பட் அந்த கோர்ட்டுக்கு ஏறுவார், ஏறும்போது இருந்தது எனக்கு சத்தியமாக பிடிக்கல.
வட சென்னைங்கிறது அந்த கத்தி ஒன்று அவர் கையில் வச்சுருந்தார். அந்த கத்தி வந்து வட சென்னைன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரோமோ ஷூட்டில் டைட்டு அந்த இது போடுவாங்க, கத்தியை போடும்போது அதில் ஒரு சதையோடு இருக்கும். அது மாதிரி அதே சேம் பேட்டர்ன் கத்தி இருந்துச்சு. அது எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ராஜீவ் காந்தி செத்ததும் கேப்டன் பிரபாகர் படம் ரிலீஸ் ஆன டைமிங்கு சேம் டைமில் தான் தனுஷும் கொலை பண்ணுவார், சிம்புவும் சேம் டைமில் தான் கொலை பண்ணுறது. அந்த கனெக்டிவிட்டி சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு சிம்புவே தனுஷை போடுங்க சார் அப்படின்னு சொன்னது வந்து நல்லா இருந்துச்சு. ஒரு வகையில் எனக்கு இது சாட்டிஸ்ஃபைங்காக தான் இருந்துச்சு. பட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து மைட் பி எனக்கு அதுதான் பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து ஆடு என்னென்னா, வண்டர்மை ஹாலிடேஸ்னு ஒரு பேக்கேஜிங் டூர் சர்வீஸ். அவங்க வந்துட்டு வேர்ல்டு டூர் அப்புறம் வந்துட்டு இந்தியாக்குள்ளே எங்கேனாலுமே அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா கீழே நம்பர் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு கால் பண்ணுங்கள். கம்மியான பேக்கேஜில் பண்ணி தருவாங்க. Thank you, bye.